உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ போய் பார்க்கலாம்.
எனக்கு இந்த அரபு நாட்டில் வந்து ஒரு சில விஷயம் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நம்ம நாட்டுக்கு இங்கே கம்பேர் பண்ணால் இந்த இந்த நாடு பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லுவேன். ஏம்மா அதுக்கு நம்ம நாட்டை குறை சொல்கிறியா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என் மனசுக்கு பிடிச்சிருக்கு இந்த நாட்டில். இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் தான் நல்லாயிருக்கும்ல அப்படின்ற மைண்ட் தான் வருது எனக்கு. அதில் ஒன்று தான் வந்து கல்யாணம் பண்ணால் சீர்வரிசை கொடுக்குறது. அப்படி என்னப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ஊர்லாம் வந்து பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்குறோன்னா பொண்ணு வீட்டிலேருந்து தான் மாப்பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுப்போம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா டோட்டல் சேஞ்சுப்பா. இங்கே எப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. ஒரு பார்ட்டி மாதிரி வச்சு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடினா ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி அந்த மாதிரியே ஒரு பார்ட்டி வச்சு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து பொண்ணு வீட்டுக்கு பொண்ணு அவங்க அப்பா கிட்ட காசு கட்டுவார். ஆனால் அது எவ்வளோ அமௌண்ட்டாக நம்மளுக்கு தெரியல. ஒரு குறிப்பிட்ட காசு எடுத்துன்னு வந்து அவங்க கூட கட்டிட்டாங்கன்னா அதுதான் நிச்சயம். நம்ம ஊரில் ரிங்கு மாற்றி நிச்சயம் பண்ணுறாங்கல்ல, அதே மாதிரி இங்கே வந்து காசு கட்டிட்டா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. அது எப்படி பாருங்க, இந்த மாதிரிலாம் நம்ம ஊரில் இருந்தால் நிஜமாலுமே சொல்கிறேன், பொம்பளை பிள்ளைங்க பிறந்துச்சுன்னா யாரும் கவலைப்படவே மாட்டாங்க. பொண்ணு பிறந்தா ஏன் எல்லோரும் ஃபீல் பண்ணுறாங்க? அதுக்கு ஃபஸ்ட்டு காரணம் வந்து பொண்ணு பிறந்தா அதுக்கு நிறைய நகை நட்டுலாம் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்மக்கிட்ட எதுவும் இல்லையே, நம்மளுக்கு இப்படி பொண்ணு பிறக்குதே அப்படின்ட்டு தான் நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்களே. ஆனால் அரபு நாட்டில் அந்த கவலையே இல்லைப்பா. ஒரு பொண்ணு இல்லை, 10 பொண்ணு 20 பொண்ணு கூட பெற்றுக்கலாம். ஏன்னா இங்கே தான் வந்து மாப்பிள்ளை தானே வந்து காசு கட்டிட்டு போகிறாங்க. இது நல்லா தானே இருக்குது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம ஊர்லாம் வந்து சீர்வரிசைனா என்ன பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு வந்து விளக்கு, தவலை, அவங்களுக்கு தட்டு, சொம்பு, அண்டா, குண்டா, அப்புறம் என்னென்ன வேணுமோ நகை, இத்தனை பவுன் நகை, அந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் இங்கே வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நான் உங்கள்கிட்ட சூட் கேஸ் காமிக்கிறேன்ல, இந்த சூட் கேஸில் இருக்கிறது தான் இவங்களுடைய சீர்வரிசை. அப்படி என்னம்மா இந்த சூட் கேஸில் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சொல்கிறேன் இருங்க. ஃபஸ்ட்டு வந்து துணி பதம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து கொஞ்சமாக தான், ஆனால் ரூமில் நிறைய வச்சுருக்காங்க. அது வந்து ரூமில் இருக்கிறதால நான் வீடியோ எடுக்க முடியல. எப்படின்னா ஒரு 1 இயராகவே ட்ரெஸ் எடுக்க வந்து இவங்க ஆரம்பிச்சிட்டாங்கப்பா. 1 இயராக ட்ரெஸ் எடுத்து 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 அதை அழகாக வந்து தைச்சி அவங்களுக்கு வேணுன்ற மாதிரி தைச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, பார்ட்டிக்கு போகிறதுக்கு தனியாக அந்த மாதிரி மொத்தமாக இது காமிக்கிற போதே இது ஃபுல்லாகவே வந்து ட்ரெஸ்ஸு மட்டும் சரிங்களா. எல்லாமே வந்து ரெடி பண்ணி அப்பப்போ இது பண்ணி அது தனியாக ரூம்லேயே வச்சுருந்தாங்க. ஒரு வருஷமாகவே அது ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து அந்த சூட்கேஸ் இருக்குது, அதெல்லாம் என்ன தெரியுமா? நெய் பாலிஸு, சென்ட்டு, அப்புறம் வந்து என்னடா இது ஹேண்ட்பேக்கு, அது இது இந்த மாதிரி தான். பாத்ரூம் உள்ள வைக்கிறதுக்கு என்னென்ன க்ரீமுங்க அது, அப்புறம் தலைக்கு போடுற க்ரீமு, ஃபேஸ் வாஷு, இந்த மாதிரி வெறியும் முழுக்க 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 அந்த பொண்ணு கல்யாண பொண்ணுக்கு என்னென்ன தேவை அதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் சீர்வரிசை. மற்றபடி வந்து அண்டா.